இந்த பதிவில் பால்ய நண்பரான பகவானை விருபாக்ஷ குகைக்கு வந்து சந்தித்த பகவானின் நண்பரை பற்றி விளாச்சேரி ரங்கையர் என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். பகவான் பிறந்த ஊரான திருச்சுழியில் ரங்கன் என்று அழைக்கப்பட்ட விளாச்சேரி ரங்கையர் வாழ்ந்து வந்தார். பகவானும் அவரும் ஒரே வகுப்பில் படித்தவர்கள், பால்ய நண்பர்களாகவும் இருந்தனர். பகவானுடைய குடும்பமும் ரங்கனுடைய குடும்பமும் ஒரே சமயத்தில் மதுரைக்கு இடம்பெயர்ந்தது. பகவான் அருணாச்சலத்திற்கு ஓடிப்போகும் வரை தொடர்ந்து நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். 1903ஆம் ஆண்டில் பகவான் அருணாச்சலத்தில் இருக்கும் விஷயம் ரங்கனுக்கு முதன் முதலில் தெரிய வந்தது. எனினும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக அவரால் உடனே அங்கு சென்று பகவானை காண முடியவில்லை. பல ஆண்டுகளுக்கு பின் விருபாக்ஷ குகையில் பகவான் இருந்தபோது எப்படியோ வந்து பார்த்தார். பகவான் நண்பன் என்ற முறையில் அவருடைய தோளில் ஒரு குத்து கொடுத்து அன்புடன் வரவேற்றார். முதலில் பகவானை தனது நண்பனாக மட்டுமே ரங்கனால் பார்க்க முடிந்தது. டேய் வெங்கடராமா, நீ மதுரையை விட்டு கிளம்புவதற்கு முன்தினம் கூட நாம் இருவரும் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்தோம். நாம் நெருங்கிய நண்பர்களாக இருந்தும் நீ மதுரையை விட்டு ஓடிப்போக போவதாக ஏன் கூறவில்லை என்று கேட்டார் ரங்கன். ரங்கா, நான் என்ன மூட்டை கட்டிக்கொண்டு புறப்படும் சாதாரண பயணியை போன்றா இங்கு வந்தேன்? ஏதோ ஒரு மிக உயர்ந்த சக்தியே அன்று என்னை அருணாச்சலத்திற்கு இழுத்து வந்துள்ளது. சம்பிரதாயமான வழக்கங்களுக்கெல்லாம் எங்கே இடமிருந்தது என்று பகவான் கூறி ரங்கனை கூர்ந்து நோக்கினார். உடனே ரங்கனும் தன்னுடன் படித்தவனோ நண்பனோ கால்பந்து ஆடுபவனும் குஸ்தி இடுபவனும் தன்னுடன் நீச்சல் பழகியவனுமான வெங்கடராமனோ இல்லை தன் முன் நிற்பவன் என்பதை புரிந்து கொண்டார். அந்த காலத்தில் பார்த்தவர்கள் அவரை 6 அடி உயரத்தில் மிகுந்த பலமுள்ள உடம்போடு கூடிய ஒரு ஆளாகவே நினைவில் வைத்திருந்தனர். சாதாரண பிராமண பையன்களை விட அவர் வாட்டுசாட்டமாகவே இருந்தார். 16வது வயதில் நான் என்ற அகங்காரத்தின் மரணத்தை அனுபவிக்கும் வரை தலைவலி, வயிற்று நோவு போன்ற எவ்வித நோயும் அவரை அண்டியதில்லை. அத்தனை ஆரோக்கியமான உடம்பு அவருடையது. அவ்வாறு இருந்தும் பாதாள லிங்க குகையில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்திற்கு பின் கவனிப்பு இல்லாமல் போனதால் உடம்பு மிகவும் பழுதடைந்து தேய்ந்து போய் விட்டது.
இந்த மாற்றத்தை ரங்கனும் கவனித்தார். இக்காலகட்டத்தில் பழங்கால சரித்திரங்கள் கூறும் ஒரு மகானை போன்று ஆகிவிட்ட அவரை காண கூட்டமும் சேரத் துவங்கியது. அப்படி இருந்த போதும் ரங்கன் விருப்பாட்ச குகைக்கு வந்தபோது பழைய மாதிரியே பகவான் அவரிடம் அன்புடன் பழகினார். அவர்களது உறவு மிகவும் சுவையானது. முற்றும் உணர்ந்த ஒரு ஞானிக்கும் அஞ்ஞான நிலையில் ஆன்மீக நாட்டம் கூட இன்றி துக்கமான குடும்ப சூழலில் மூழ்கியிருந்த ஒருவருக்கும் இடையே இருந்த நட்பு அது. ஆனால் பகவானிடம் அவருக்கு அளவு கடந்த அன்பு இருந்தது. அவரது நட்பின் ஆழத்தை மதித்த பகவான் ரங்கனது படுக்கையில் அவர் அருகே அமர்ந்து கொள்வார். குடும்ப பிரச்சனைகளின் சுமை தாங்காமல் அவர் உருண்டும் பிரண்டும் கொண்டிருப்பதை பார்த்தால் அவரை மெதுவாக தட்டி கொடுத்து, டே ரங்கா, உனக்கு மன உளைச்சல் தருவது எது என்று கேட்பார். ஒரு நாள் தனது கஷ்டங்கள் அனைத்தையும் ரங்கன் பகவானிடம் கூறினார். நீ இங்கு வந்திருக்கும் சமயத்தில் குடும்பத்திற்கு வாழ தேவையானவற்றை கொடுத்துவிட்டு வந்தாயா என்று பகவான் கேட்டார். குடும்ப தேவைகளை சமாளிக்க முடியாமல் இருந்ததால் தர்ம சங்கடமான அந்நிலையில் ரங்கன் மௌனமாகவே இருந்தார். உனக்கு பணப்பிரச்சனை ஏதோ இருக்கிறது என்று ஊகித்து கொண்ட பகவான், 10,000 ரூபாய் இருந்தால் போதுமா என ரங்கனை கேட்டார். அந்த நாட்களில் 10,000 ரூபாய் என்பது மிக பெரிய தொகை. பகவான் பண விஷயமாக பேசியது ரங்கனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. 10,000 ரூபாய் இருந்தால் உன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து விடுமா என்று தொடர்ந்து கேட்டார். அப்போதும் ரங்கன் பதிலளிக்கவில்லை. சில தினங்களுக்கு பின் பகவானிடம் விடை பெற்று சென்னைக்கு சென்றார். அங்கு லாரி, பஸ் போன்ற வாகனங்களை விற்கும் வேலையில் எப்படியோ சேர்ந்தார். அதற்கு கமிஷன் தொகையாக அவருக்கு கிடைத்தது 10,000 ரூபாய். அடுத்த பதிவில் ரங்கனின் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை பகவான் எவ்வாறு சரி செய்தார் என்பதை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.